என் அன்புக்குரியவர்களே, கடந்த சில நாட்களாக பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து பல்வேறு கண்டனங்களை பலர் வலைத்தளங்களில் பதிவிட்டு வருவதை நாம் காண்கிறோம். நான் Pastor Daniel C Kumaresan, Sengottai அருகில் ஒரு சுவிசேஷகராக, போதகராக அப்போஸ்தல ஊழியத்தை 25 ஆண்டுகள் நான் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் செய்து வருகிறேன். சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய சொந்த ஊருக்கும் என்னுடைய ஊருக்கும் 7 கிலோமீட்டர் தூரம்தான் இருக்கிறது. நான் தொடக்க நாட்களிலே கன்வென்ஷனிலே மேடைகளிலே பிரசங்கிக்கக்கூடிய நாட்களிலே அவர் வேதாம கல்லூரியிலே படித்து வந்தார். அவர் சென்ற ஆலயம், அவருடைய தாயார், அவருடைய ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் தெரியும். ஏனென்றால் நானும் ஒரு ஏஜி சபையில்தான் வளர்ந்து வந்தேன். எங்களுடைய சபைக்கும் அந்த சபைக்கும் ஐக்கியம் உண்டு. எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது அவர்கள் சென்ற சபையின் போதகர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது காரியத்துக்கு நாம் வருவோம். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே பாவத்தில் விழுந்து விட்டார் என்றும் அவர் சபை அடைக்கப்பட்டு விட்டது என்றும் காரியங்களை வலைத்தளங்களிலே பலர் பதிவிட்டு வருகிறார்கள். நான் கேட்கிறேன், சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது என்று இதை உங்களோடு பேசுகிற எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் வேதத்திலிருந்து என்ன கற்றுக்கொண்டோம்? சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து வீடியோ போட்டு வருகிற நீங்கள் யாராவது தயவு செய்து வேதத்தை முழுமையாக கற்றிருக்கிறீர்களா? பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களா? கர்த்தரோடு முகமுகமாய் பேசி இருக்கிறீர்களா? சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பேதுருவை கர்த்தர் அழைத்தார். பேதுரு தன்னை மறுதலிப்பார் என்று கர்த்தருக்கு தெரியும். இவர்கள் எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போனாலும் நான் என் உயிரை கூட கொடுப்பேன் என்று பேதுரு சொன்ன பொழுது, பேதுருவே, இன்று இரவு நீ சேவல் கூவுகிறதற்கு முன்னே 3 முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னார். தன்னை பேதுரு மறுதலிப்பான் என்று தெரிந்திருந்தும் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஏனென்றால் நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை நேசித்தார். நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், ஊழியம் செய்வதினாலோ, உபவாசம் பண்ணுவதினாலோ, ஜெபம் பண்ணுவதினாலோ, தான தர்மம் பண்ணுவதினாலோ யாரும் பரிசுத்தவான் இல்லை. கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சேர்ந்த நாம் யாவரும் அவருடைய இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டு உள்ளோம். நாம் கிரியைகளினாலே பரிசுத்தமாக்கப்படவில்லை, கிறிஸ்துவை விசுவாசித்ததினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது உங்களால் உண்டானது அல்லது, தேவனுடைய ஈவு.
போகட்டும். பிறனை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாராயிருந்தாலும் சரி, போக்கு சொல்ல இடம் இல்லை. நிற்கிற நீதானே விழாமல் எச்சரிக்கையாயிரு. நான் இதுவரை ஜான் ஜெபராஜை நேரில் பார்த்தது கிடையாது. நான் அவர் நல்லவர் கெட்டவர் என்று நான் சொல்லவில்லை. ஒரு கிறிஸ்தவன் மற்ற மனிதனை எப்படி அணுக வேண்டும்? ஒரு விபச்சார ஸ்திரியை கையுமையாக பிடித்த பொழுது அங்கே வேத புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு சதுசேயர்களும் பரிசேயர்களும் நியாயசாஸ்திரிகளும் நின்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், உங்களில் பாவமில்லாதவன் எவனோ அவன் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்ன பொழுது அவர்கள் கல்லை போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஜான் ஜெபராஜ் ஒரு தவறு செய்திருக்கிறார். அவர் ஏதோ ஒரு காரியம், நீங்கள் அதை பார்க்கவில்லை, நீங்கள் அதை கேள்விப்பட்டு சொல்லுகிறீர்கள். நான் மெய்யாகவே சொல்லுகிறேன், ஜான் ஜெபராஜை நீங்கள் உண்மையாக நேசித்திருந்தால், ஜான் ஜெபராஜ் உங்கள் சகோதரனில் ஒருவனாக இருந்திருந்தால், உங்கள் அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக ஜான் ஜெபராஜ் இருந்திருந்தால் நீங்கள் அவரை குறித்து வீடியோ போட மாட்டீர்கள். அவன் எவனோ என்றுதான் மாற்றாந்தாய் பிள்ளை மனப்பான்மையோடு தான் நீங்கள் அவருக்காக வீடியோ போடுகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாவம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பேதுரு தன்னை மறுதலிப்பான் என்று தெரிந்திருந்தும் ஊழியத்திற்கு அவனை ஏன் தெரிந்து கொண்டார்? ஏசாவை வெறுத்து யாக்கோபை சிநேகித்தேன். எங்கே? தாயின் கருவில் இருக்கும் பொழுது, இன்னும் பிறந்து ஊர்ந்து விளையாடவில்லை, கிரியைகளை செய்ய தொடங்கவில்லை. அப்படி இருந்தும் தாயின் கருவில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை கர்த்தரால் எப்படி வெறுக்க முடியும்? காரணம், நீ பிறப்பதற்கு முன்னே, நீ கருவில் தோன்றும் முன்னே நீ எப்படிப்பட்டவன், என்ன செய்வாய் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கிருபை என்றால் என்ன? பாவம் செய்து கொண்டே இரு என்று சொல்லுவதா கிருபை? நாம் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறோம். வந்து போகக்கூடிய ஆவியை நாம் பெறவில்லை. நிரந்தரமாக நம்மோடு தங்கி இருக்கக்கூடிய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் நம்மை மறுரூபமாக்கி கர்த்தருக்குள் வசனத்துக்குள் நம்மை வளர்த்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய செய்து தேவனை சந்திக்க நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து விமர்சனம் பண்ணக்கூடிய நீங்கள் அவருக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு உபவாசம் பண்ணி முழங்கால் படியிட்டு அவர் மீண்டும் எழுந்திருக்க வேண்டும், அவர் கர்த்தருக்குள் எடுத்து பயன்படுத்தப்பட வேண்டும், அவர் பாவம் செய்திருந்தால் கூட கர்த்தர் அவருக்கு மன்னிக்க வேண்டும், அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று யாராவது ஜெபித்திருப்பீர்களா? ஜெபித்திருப்பீர்களா?
உங்கள் கூட பிறந்தவனாக இருந்தால் ஒரு வீடியோ போட முடியுமா? இன்றைக்கு மற்றவர்களை குறித்து இயேசு ஒருவரை தவிர, பிதா ஒருவரை தவிர பரிசுத்தரோ நல்லவரோ தூயவரோ நன்மை செய்பவரோ யாரும் கிடையாது. எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே நான் சொன்னேன். தேவன் ஒருவரே நீதிபரர். வீடியோ போடக்கூடிய நீங்கள் நீதிமான்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையிலே குறைகளே இல்லையா? பரிபூரணர் இயேசு ஒருவர் மட்டும்தான். அவருடைய பரிபூரணத்தினாலே நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இடைப்பட்ட நாட்களிலே வேறொரு வீடியோ பார்த்தேன். வெளிநாட்டிலே ஏதோ ஒரு பாடகர் வந்து பாவம் செய்துவிட்டு பாவத்திலே விழுந்து விட்டாராம், சபையில் இருந்தவரை தூக்கி விட்டார்களாம். அதையும் குறித்து, ஓ மனிதனே, உன்னுடைய வாழ்நாட்கள் இன்னும் முடியவில்லை, உனக்கு உண்டான பரீட்சையை பிசாசு எப்படி கொண்டு வருவான் என்று உனக்கு தெரியாது. கிருபையினால் மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும், உன்னுடைய திறமையினால் அல்ல அல்ல. 2024 ஆண்டுகளுக்கு முன்பு உன்னுடைய சகல விதமான பாவங்களுக்குமான கிரயத்தை கர்த்தராகிய இயேசு சிலுவையிலே செலுத்தி முடித்து விட்டார் என்பதை விசுவாசிப்பதினால் மட்டும்தான் நீ பிசாசையும் உலகத்தையும் பாவத்தையும் ஜெயிக்க முடியுமே தவிர வீடியோ போடுவதினாலோ உபவாசம் பண்ணுவதினாலோ ஜெபிப்பதினாலோ அல்ல. இந்த வீடியோவை போடக்கூடிய Pastor Daniel C Kumaresan தேவனுடைய கிருபையினால் என்னுடைய ஏழ்மை நாட்களிலே மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்திலே வேதாகமத்தை ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை 35 லட்சம் எழுத்துக்களை எழுதி முடித்தேன். ஆங்கில வேதாகமத்தை எழுதி முடித்தேன். என்னை யாரும் வந்து பாராட்டவோ சீராட்டவோ இல்லை, தேவையில்லை. இதை ஒரு செல்வந்தரோ ஒரு போதகருடைய ஒரு மகனோ வேறு அரசியல் ரீதியாக உள்ளவர்களோ செய்திருந்தால் தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். ஜான் ஜெபராஜ் ஒரு வறுமை நிறைந்த ஏழை வாலிபனாக எதிர்காலத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சபையிலே ஒரு விசுவாசியாக இருந்து கண்ணீரோடு வாழ்ந்த நாட்களிலே அவரை தூக்கிவிடவோ அவருக்கு ஆதரவு சொல்லவோ கண்ணீரை துடைக்கவோ எதிர்காலத்தை குறித்து கரிசனை சொல்லவோ யாருமே கிடையாது. அவர் இருந்திருந்தால் அங்கேதான் இருந்து கொண்டிருந்திருப்பார். அவரை தூக்கி எறிந்தபடியினால் கர்த்தர் அவரை அநேக இடங்களுக்கு பயன்படுத்தினார். அவர் அநேக பாடல்களை கர்த்தருக்காக கொடுத்திருக்கிறார். நான் அவர் நல்லவர் கெட்டவர் என்று நான் சொல்லவில்லை. ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். நீதிமான் 7 முறை விழுந்திருந்தாலும் அவன் எழுந்திருப்பான். அவனுக்காக ரத்தம் சீந்தியது நீங்களோ நானோ கிடையாது, கர்த்தராகி இயேசு. மரியாளிடமிருந்து 7 பிசாசுகளை துரத்தி ஊழியத்தை கொடுத்து உயிர் தெழுந்ததை சகோதரருக்கு சொல்லு என்று ஒரு உபச்சார ஸ்திரியை மன்னித்து தன்னுடைய ஊழியனாக்கினார். ஆரோனை போல் இந்த கனமான ஊழியத்திற்கு அவரால் அழைக்கப்பட்டால் ஒழிய தானாக எவனும் ஏற்பட முடியாது.
எஜமான் அவருடைய வேலைக்காரனை குறித்து அவர் பார்த்து கொள்வார். சகரியா புஸ்தகத்திலே பிரதான ஆசாரியனாகிய யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்து அந்த சபையிலே நின்ற பொழுது சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்ற பொழுது கர்த்தருடைய தூதன் அவரை பார்த்து என்ன சொன்னார்? கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்ன பொழுது அவன் தலைப்பாகையையும் அழுக்கு வஸ்திரங்களையும் மாற்றி அவனுக்கு வெண் வஸ்திரங்களை தரிப்பித்தவர் யார்? சிலையை செய்து ஜனங்களை வழிபட வைத்த ஆரோனை கர்த்தர் விட்டு விட்டார், ஜனங்களை அடித்து விட்டார். ஆரோனை ஏன் ஒன்றும் செய்யவில்லை? ஆரோனுடைய 2 பிள்ளைகள் வந்து அந்நிய அக்கினியை கொண்டு போகும் பொழுது மரித்து விட்டார்கள். ஆரோன் அழுது கொண்டிருக்கிறான். மோசே சொல்லுகிறார், நீ உடனே போய் தூப வர்க்கத்தை காட்டி கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபி என்று சொல்லுகிறார். தன் 2 பிள்ளைகளையும் வெளியே மரித்தவர்களாக போட்டுவிட்டு தேவனுடைய சமூகத்தில் போய் ஜனங்களுக்காக ஜெபிக்கிறான். அவன்தான் ஊழியக்காரன். அவர் தேவனால் அழைக்கப்பட்டாரா, தேவன் அவரை அழைத்தாரா என்பது கர்த்தருக்கும் அவருக்கும் தெரியும். அவர் எத்தனை ஜாதி தடைகளையும் எத்தனை ஏழ்மைகளையும் தாண்டி வந்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. எல்லோரையும் தேவன் பயன்படுத்தட்டும். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஒரு குழந்தை ஒரு குழியிலே விழுந்துவிட்டால் ஆவிக்குரிய ரீதியிலே எல்லோரும் குழந்தைதான். ஒருவருக்காக ஒருவர் பரிதாபப்பட வேண்டும். அன்பு திரளான பாவங்களை மூடும். நாம் ஏதோ இரவும் பகலும் தேவ சமூகத்திலே செக்கினா மகிமையிலே முகமுகமாய் பார்த்து கர்த்தரோடு பேசுகிறவர்களைப் போல ஜனங்களை நியாயம் தீர்க்க நியாயாசனத்தோடு அலைகிறோமே, யார் உங்களை ஏற்படுத்தினது? நீயே கிருபையினால் ரட்சிக்கப்பட்டவன், நீயே இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன். உன் சகோதரனை குறித்து குறை சொல்ல நீ யார்? ஜான் ஜெபராஜ் வந்து கண்ணீரோடு இருந்தாரா, அவர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாரா என்று நீ கவலைப்பட்டது உண்டா? நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லாரும் ஒரு மனமாக சேர்ந்து, ஆண்டவரே என் சகோதரனை நீர் வந்து அந்த ஸ்தானத்திலே எடுத்து நிறுத்த வேண்டும், அவரை வல்லமையாக பயன்படுத்த வேண்டும். ஒரு ஊழியக்காரன் உலகத்துக்காக அவன் உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே அவன் போர் வீரனாக வரும் பொழுது பாதாளத்தின் சேனைகளும் வானமண்டலத்தின் சேனைகளும் சாத்தானுடைய கூட்டங்களும் அவனுக்கும் குடும்பத்துக்கும் மனைவிக்கும் பிள்ளைக்கும் சபைக்கும் விரோதமாக போராடும். உலகத்தில் உங்களுக்கு போராட்டம் உண்டு. ஒரு ஊழியக்காரனுக்காக சபை ஜெபிக்க வேண்டும், ஒரு ஊழியக்காரனுக்காக மனைவி ஜெபிக்க வேண்டும், ஒரு ஊழியக்காரனுக்காக நண்பர்கள் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு அவருக்கு அப்படி ஒரு காரியம் நேர்ந்திருக்கிறது என்றால் உன்னுடைய என்னுடைய ஜெப குறைவுதான் காரணம்.
நம்முடைய பிள்ளைக்காக, நம்முடைய மனைவிக்காக, நம்முடைய சபை பிள்ளைக்காக, நம்முடைய தேசத்தின் மக்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நமது கடமை. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து சோதோமுக்கு போய்விட்டான். விட வேண்டியதுதானே. ஏன் கர்த்தரோடு அவன் வழக்காடி அவனுக்காக மன்றாடி திறப்பின் வாசலிலே நின்று, ஓ 50 நீதிமான், 10 நீதிமான், 5 பேர் இருந்தால் ரட்சிக்க மாட்டாரா என்று லோத்துவை மனதிலே வைத்துக் கொண்டு பரிந்து பேசின ஆபிரகாமை போன்ற மனம் உங்களுக்கு உண்டா? தன் சிநேகிதருக்காக ஜெபித்த யோபுவை போல ஒரு மனம் உங்களுக்கு உண்டா? எழுந்து வர வேண்டும். ஒருவனுடைய வீழ்ச்சியிலே மகிழ்வது அல்ல, விமர்சனம் பண்ணுவது அல்ல. நீ ஒருவனை பார்த்து சிரித்தால் உன்னை ஊரே பார்த்து சிரிக்கும். அவருக்காக பரிதாபப்படுங்கள். கர்த்தர் அழைத்தவனை ஒருபோதும் கைவிட மாட்டார். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவன் நம்முடைய வேதத்திலே மத்திய பகுதியிலே சங்கீத புஸ்தகம் அழகாக இருக்கிறது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தரோடு நெருங்கி ஜீவித்தவர், கோலியாத்தை வென்றவர், அரசனாக உயர்த்தப்பட்டவர். யுத்தத்துக்கு செல்லக்கூடிய காலத்திலே உரியாவின் மனைவியோடு அவர் பாவம் செய்தார். அவள் கணவனை கொன்றார். ஒரு மனசாட்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு நாத்தான் போய் எச்சரிக்கிறார். சங்கீதம் 51 கண்ணீர் சிந்தி கதறி அழுது மறுபடியும் தேவ சமூகத்துக்கு வருகிறார். இவனுடைய சந்ததியினால் மேசியா வர வேண்டும், இயேசு வர வேண்டும், எப்படியாவது இவனை தகுதி இல்லாதவனாக ஆக்க வேண்டும் என்று பிசாசு முயற்சி செய்த பொழுது தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு தருவேன், திரும்பவும் தாவீதின் விழுந்து போன கூடாரத்தை நான் திரும்ப எடுத்து கட்டுவேன். ஏன் இடிந்து போன மதிலை நெகேமியாவை கொண்டு கட்டவில்லையா? 6 தலைமுறை தோறும் என் ஆலயத்துக்குள்ளே வரக்கூடாது என்று அருவருப்பான மோவாபிய சந்ததியை சபித்த ஆண்டவர் ஒரு விசுவாசமுள்ள ஒரு ரூத்தை தன்னுடைய சந்ததியிலே கொண்டு வரவில்லையா? ராகாப் என்கிற வேசி கர்த்தருடைய பிள்ளைக்கு இடம் கொடுத்த பொழுது அவள் வேசியாக இருந்தால் அவள் குடும்பத்தையும் அவளையும் ரட்சித்து தன்னுடைய ஜனமாக அவளை சேர்த்து கொள்ளவில்லையா? தேவனுடைய அன்பை குறித்து நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் விசுவாசித்தால் அவர் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார். தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். மனிதன் பலவீனம் உள்ளவன்தான். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லோரும் பூரணவாதிகள் அல்ல. சிலர் வந்து மேடைகளிலே பேச ஆசைப்படுகிறார்கள். சிலர் ஊழியம் பல நாடுகளிலே போய் பேச ஆசைப்படுகிறார்கள். டாக்டர் பில்லி கிரகாம் இந்த உலகத்திலே ஒரு குற்றம் சாட்டப்படாத ஒரு ஊழியக்காரர், உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர். அவரோடு கேட்டார்கள், கிறிஸ்தவத்திலே ஒரே பிறப்பு ஒரே நியாய தீர்ப்பு தான். எனினும் ஒரு கேள்வி கேட்டார்கள், மீண்டும் உங்கள் இந்த உலகத்திலே ஒரு வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபொழுது என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த பிரபலமான ஊழியத்தை நான் செய்வதை விட்டுவிட்டு தேவ சமூகத்தில் அதிகமாக வேதத்தை வாசித்து தியானிப்பேன் என்று சொன்னார்.
இன்றைக்கு உலகம் ஊழியத்தினுடைய வளர்ச்சியாக எதை பார்க்கிறது? பகட்டான ஆடைகளையும் வாகனங்களையும் பெரிய சபைகளையும் பணத்தையும் ஜனத்தையும் பார்க்கிறது. உள்ளார்ந்த மனிதனையோ ஆவிக்குரிய வளர்ச்சிகளையோ சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய காரியத்தையோ யார் பார்க்கிறார்கள்? தேவனோடு முகமுகமாய் பேசுவதையும் இடைவிடாமல் ஜெபிப்பதையும் ஆவிக்குரிய காரியங்களை தெரிந்து கொள்வதையும் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பதையும் பிறரை அரவணைத்துக் கொள்வதையும் ஆறுதல் சொல்வதையும் விட்டுவிட்டு எவன் எங்கே குற்றம் செய்கிறான், எந்த மீனை ஓசிக்கு வாங்கி நாம் சட்டியில் போட்டு நாம் பொறிக்கலாம் என்று அலைவது அல்ல அல்ல. நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஜான் ஜெபராஜ் உன் கூட பிறந்தவனாக இருந்தால் நீ வீடியோ போட மாட்டாய். காரணம், அவன் அவன் தன் சொந்த சகோதரனை குறித்து விமர்சனம் பண்ண மாட்டான். எவன் பெற்ற பிள்ளையோ என்று நினைத்துதான் வீடியோ போடுகிறீர்கள். அவருடைய மனைவிக்காக, பிள்ளைக்காக, சபைக்காக, குடும்பத்துக்காக நீ கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணு. பிறனை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாராக இருந்தாலும் சரி, நீ போக்கு சொல்ல இடம் இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி எல்லோரும் ஒருவன் நீதிமான் இல்லை. அதனால் தான் கர்த்தர் இந்த பூமிக்கு மனிதனாக இறங்கி வந்தார். ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. இந்த வீடியோவை பார்த்து அல்லது ஜான் ஜெபராஜை விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிற உங்களோடு நான் கேட்கிறேன், உன் கண்ணினால் நீ ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்போ பின்போ நீ யாரையும் தவறாக பார்த்தது கிடையாதா? நான் தேவனோடு நீ தேவனோடு வாழ்ந்தால் நீ பிறரை குறித்து எப்படி பேச முடியும்? நீ இரவும் பகலும் ஜெபிக்கிறவனாக இருந்தால் நீ மற்றவனை எப்படி குறை சொல்ல முடியும்? நான் சொல்லுகிறேன், தன்னை மறுதலித்த பேதுருவை ஸ்தானத்திலே நிறுத்தின ஆண்டவர், தாவீதை மறுபடியும் தூக்கி நிறுத்தின ஆண்டவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் பந்தியிலே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் செத்து 4 நாளான லாசருவையும் வெளியே கொண்டு வருவார். அவர் நினைத்தால் உலர்ந்த எலும்புகளுக்கும் உயிர் தருவார். அவர் நினைத்தால் மீனின் வயிற்றில் இருக்கக்கூடிய யோனாவை அவர் நினிவேவுக்கு கொண்டு வருவார். தேவரீர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது. கர்த்தருக்கு பிடித்தது என்ன தெரியுமா? அவர் சமூகத்திலே தன்னை தாழ்த்துவது மட்டும்தான். ஆகாப் ராஜா கொடுமைக்காரன், உபவாசம் பண்ணி தன்னை தாழ்த்தினான், கர்த்தர் மனதுருகி போனார். என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் அக்கிரமங்களை விட்டு ஜெபம் பண்ணி, என் அன்புக்குரியவர்களே, அவருக்காக உங்கள் கண்கள் எரேமியாவை போல அழ வேண்டாமா? எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்ட இயேசுவை போல என் சகோதரன் ஜான் ஜெபராஜுக்காக நீங்கள் அழுதிருக்கிறீர்களா? அவர் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்திய தேச எழுப்புதலுக்காக வறுமையோடு கண்ணீரோடு பிள்ளைகளை படிக்க வைக்க பணம் இல்லாமல், சரியான சாப்பாடு இல்லாமல், துணி இல்லாமல் வட மாநிலங்களை மிஷினரிகளாக ஏழை கிராமங்களிலே குடிசை வீடுகளிலே சபை இல்லாமல் வீடுகளிலே ஜெபம் நடத்தி கொண்டு அழைத்த அழைப்புக்காக கண்ணீர் சிந்தி கஞ்சி தண்ணி இல்லாமல் ஊழியம் பண்ணக்கூடிய அழைப்பை உண்மையாக நினைத்து கொண்டு ஊழியம் பண்ணக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் உண்டு. மருத்துவமனையிலே தவிக்கிறவர்கள் உண்டு. திருமணமாகாத முதிர் வயது கன்னிகள் உண்டு. கேம்ஸ் விளையாடி கொண்டு படிப்பை நாசமாக்கி வேலைக்கு போகாமல் அப்பா அம்மாவை கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டு நல்ல திருமண வாழ்க்கை இல்லாமல் வேலைக்கு போகாமல் பரிசுத்தமான வாழ்க்கை இல்லாமல் எத்தனையோ வாலிபர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்களே. எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ கொள்ளை நோய்கள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ வன் கொலைகள் தேசத்தில் நடக்கிறது. அதற்காக யார் கண்ணீர் சிந்துவது? நன்றாக போடுங்கள். பிறரை குறித்து குறை சொல்லி வீடியோ போட்டு யூடியூபராக மாறி பணத்தை சம்பாதி, என்ன பணம்? என்னதான் உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உன் ஜீவனை நீ நஷ்டப்படுத்தி விடாதே. உன் சகோதரனை குற்றவாளியாக நீ தீர்க்காதே. சிலுவையில் அடித்தவனையே பிதாவிடம் மன்னித்தவர் கர்த்தர் இயேசு. அவருடைய பிள்ளையாக நீ இருந்தால் உன் சொந்த சகோதரனை நீ மன்னிக்க மாட்டாயா? தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன். அன்பில்லாதவன் தேவனை அறியான். காண்கிற சகோதரனை நேசிக்காதவன் காணாத தெய்வத்திடம் எப்படி அன்பு கூறுவது? நான் ஜெபராஜை இதுவரை நான் பார்த்தது கிடையாது, பார்த்ததே கிடையாது. உங்களை மதிக்கவில்லை என்றாலும் நீங்கள் பிறரை மதிக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய பிள்ளை, நீங்கள் ஆசாரிய கூட்டம், ராஜாவின் பிள்ளைகள், ஐஸ்வர்ய சம்பன்னருடைய பிள்ளைகள். இந்த பூமி, இந்த உலகம் நமக்கு நிலையானது அல்ல. தெற்கிலிருந்து சூறாவளி வரும், எழுப்புதல் வரும் என்று இயேசு ஆவியானவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். யோபு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த ஊழியக்காரன் மூலமாவது ஒரு எழுப்புதல் வந்துவிடக்கூடாது என்று பிசாசு கண்ணா இருக்கிறான். எத்தனையோ குறி சொல்லக்கூடிய ஆவிகள், எத்தனையோ ஆவிகள் தேசத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு கூடி தேசத்திற்காக ஜனங்களுக்காக ஜெபிப்பதை விட்டுவிட்டு அவர் அப்படி செய்து விட்டார், இப்படி, நீ என்ன செய்தாய்? நீ உபவாசித்தாயா? ஒரு 3 நாள் உபவாசித்தாயா? வேதத்தை கண்ணும் கருத்துமாக நீ வாசித்தாயா? தேவ கிருபையினால் 70 லட்சம் எழுத்தை எழுதினேன். ஏன்? ஆண்டவர் வசனத்தின் மீதில் உள்ள ஆவல். உன்னை தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து அழைத்திருந்தால் என்றைக்காவது நிச்சயமாக எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அவருடைய பலத்த கரத்துக்குள் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். ஓ, உன் வாயை அடக்கு, உன் கிரியையை அடக்கு, உன் கால்களை அடக்கு. தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபி.
யாரையும் குறை சொல்ல நமக்கென்ன இருக்கிறது? அவரே மன்னித்து விட்டார். நாம் கிடந்து சிலம்பமாடுகிறோம். அன்பு தீர்க்க தரிசனங்களாது குறைந்து போகும், குறை உள்ளது. மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உனக்கு இருந்தாலும், அக்கினியை இறக்கத்தக்க வல்லமை உனக்கு இருந்தாலும், அன்பு உனக்கு இராவிட்டால் உன் மனைவி, உன் பிள்ளை, உன் சகோதரன் செய்த தவறுகளை மறைக்கக்கூடிய நீ பிறனுடைய தவறை எப்படி சொல்லலாம்? முதலாவது உன் அந்தரங்க வாழ்க்கையை சொல்லு. அதையெல்லாம் நீ சொல்ல மாட்டாய். கண்டுபிடிக்காதவரை எல்லாவனும் நீதிமான் தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மனம் திரும்பினால் எப்பேற்பட்ட இரத்த சிவப்பான பாவத்தையும் பனி போல வெண்மையாக கர்த்தர் என் இயேசு மாற்றுவார். ஒரு மனிதனுடைய துவக்கத்தையும் இறுதியையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் நல்லவர். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள் அன்பானவர்களே. இணைந்து ஜெபிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.